நமது தமிழ் டுவெண்ட்டி ஃபோர் கார்ஸ் வலைதளங்கள் அனைத்தும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
இந்த வாரத்தில் நிறைய வண்டிகள் வந்து அப்டேட்டில் வந்திருக்கு. டிசைர் இருக்குது, அப்புறம் பார்த்தீங்கன்னா சாஸ் இருக்குது, அப்புறம் குவிட் இருக்குது, அப்புறம் மாருதி எயிட் ஹண்ட்ரட் இருக்குது, அப்புறம் டாடா வெஞ்சூர் இருக்குது. இனோவா, இந்த இனோவா நம்ம சேனல் மூலமாக தான் கண்டிப்பாக குயிக்காக சோல்ட் அவுட் ஆகும்னு நம்புகிறேன். ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல், ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டு லட்சத்தி முப்பத்தி அஞ்சாயிரம் மட்டும். எப்போவுமே எம்பிஏ ஆட்டோ கன்சல்டிங் வந்தாலே பொலேரோ, ஸ்கார்பியோ, இனோவா இவங்க ரொம்ப ரொம்ப ஃபேமஸ். ரெண்டாயிரத்தி பதினஞ்சுக்கு பதினாறு நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்க அப்படின்னா சிங்கிள் ஓனர் ஹேண்டில் இருக்கும். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான அப்டேட்டில் நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா எம்பிஏ ஆட்டோ கன்சல்டிங் ஷோரூம் தான் வந்திருக்கோம். இந்த வாரத்தில் நிறைய வண்டிகள் வந்து அப்டேட்டில் வந்திருக்கு. என்னென்ன வண்டிலாம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி தான் ஒன் பை ஒன்னாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ந்து வந்து பாருங்கள். நம்ம M P A auto consulting shop location பார்த்தீங்க அப்படின்னா தென்காசி மாவட்டம் தென்காசி டு திருநெல்வேலி போகக்கூடிய மெயின் ரோட்டில் பார்த்தீங்க அப்படின்னா PAVOORCHATRAM அப்படிங்கிற இடத்துல பெருந்தலைவர் காமராஜர் தினசரி காய்கறி மார்க்கெட்டுக்கு மேல்புறமாக இவங்க ஷாப் வந்து லொக்கேட் ஆயிருக்கு. இப்போ நிறைய வண்டிகள் வந்து அப்டேட்டில் இருக்குது. இண்டிகா வந்திருக்கு, அப்புறம் பார்த்தீங்கன்னா இனோவா. இந்த இனோவா நம்ம சேனல் மூலமாக தான் கண்டிப்பாக குயிக்காக சோல்ட் அவுட் ஆகும்னு நம்புறேன். ரெண்டாயிரத்தி பதினாலு model V type top end model வந்திருக்கு. டிசைர் இருக்குது, அப்புறம் பார்த்தீங்கன்னா சாஸ் இருக்குது, அப்புறம் குவிட் இருக்குது, அப்புறம் மாருதி எயிட் ஹண்ட்ரட் இருக்குது, அப்புறம் டாடா வெஞ்சூர் இருக்குது. ஸோ இந்த மாதிரி நிறைய வண்டிகளை பற்றி தான் ஒன் பை ஒன்னாக நம்ம வந்து பார்க்க போகிறோம். நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ந்து லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். இப்போ இன்றைக்கான வீடியோவில் இது எல்லாமே செப்பரேட்டாகவும் எல்லா வண்டிகளை பற்றியுமே நம்ம செப்பரேட்டாக ஃபுல் டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். ஸோ எவ்வளோ வண்டி இருக்கோ அவ்வளோ வண்டியுமே வந்து ஃபுல்லாக வந்து பார்க்க போகிறோம். வண்டி வேணும்னா நேரில் ஒன்ஸ் விசிட் பண்ணுங்கள், வெஹிக்கிளெல்லாம் டெஸ்ட் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருச்சுன்னா குயிக்காக கால் பண்ணி வந்து சோல்ட் அவுட் பண்ணிக்கோங்க. ஸோ வாங்க இன்றைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். எப்போவுமே எம்பிஏ ஆட்டோ கன்சல்டிங் ஷோரூம் வந்தாலே பொலேரோ, ஸ்கார்பியோ, இனோவா இவங்க ரொம்ப ரொம்ப ஃபேமஸ். இன்றைக்கான அப்டேட்டில் ஒரு இனோவா, அதுவும் செம்ம மாசாக இருந்துக்கு. இந்த வண்டி குயிக்காக சொல்கிறேன், குயிக்காக நம்ம சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர்ஸாக வாங்கிங்க. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இது ஒரு ஒரு ரெண்டு மூணு நாள் நம்ம வீடியோ போட்டதுலேருந்து ஒரு மூணு நாளைக்குள்ளே சோல்ட் அவுட் ஆயிரும். கண்டிப்பாக நான் ஷூராக சொல்கிறேன். அந்த அளவுக்கு வண்டி வேறு லெவலில் அல்டிமேட்டாக இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல், ரெண்டே ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட இருக்குது. நாகர்கோவில் ரிஜிஸ்ட்ரேஷனில் இருக்குது. அப்படியே சைடு லுக் எல்லாமே லைவாக வந்து பாருங்கள். எல்லா வீலுமே பார்த்தீங்கன்னா அலாய் வீல் வந்துடும், ஏபிஎஸ் வந்துடும், ஏர் பேக் வந்துடும், ரெண்டு ஏர் பேக் வந்துருது. டயர் பாயிண்ட் வியூ எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் ரெண்டு டயரும் எண்பது சதவீதம் இருக்கும். பேக் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் வந்துருக்குங்க. பாடி அவுட்லைன்லாம் பாருங்கள், சில்வர் கலரில் பாடி அவுட்லைன் ஸ்க்ராச்சஸ் டென்ட் எதுவுமே இல்லாமல் சூப்பராக இருக்குது. ரியர் டிஃபாகர், பேக் வைப்பர் வந்துருது. நம்பரை பாருங்களேன், எழுபத்தி எட்டு எழுபத்தொம்போது, நல்லா ஃபேன்சி நம்பரை வாங்கியிருக்கிறாங்க. பேக் சைடு வியூலாம் அப்படியே லைவாக காமிக்கிறேன்.
அப்படியே பின்னாடி வாங்க, பேக்கிலேருந்து இன்டீரியரை பாருங்கள், சும்மா மாசாக இருக்குது வண்டி. ஒரு சின்ன அழுக்கு கூட இன்டீரியரில் இல்லாமல் அந்தளவுக்கு நல்லா மெரிட்டாக இருக்குது. வண்டியை கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க, நேரில் விசிட் பண்ணுங்கள். யார் ஃபஸ்ட்டு வாங்குறாங்க வந்து பார்க்குறாங்களோ பார்க்குறவங்க கண்டிப்பாக வண்டியை எடுத்துருவாங்க. அந்த மாதிரி தான் இருக்குது. அந்த குரோம் செட் எல்லாமே தேவையான இடங்கள்லாம் பண்ணி வேறு லெவலில் பண்ணி வச்சுருக்காங்க. இரண்டே ஓனர் கண்டிஷனில் இருக்குது. நாலு விண்டோஸுமே பவர் விண்டோஸ் வந்துடும். கீயை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு இந்த மாதிரி வந்து ரிமோட் கீ வந்து வருது. இப்போ வண்டி ஓடி இருக்க கிலோமீட்டர் பாருங்கள், ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட இருக்குது. டொயோட்டோட inbuilt music system, automatic climate control A C, dual air bag, steering mounted audio control, seat covers எல்லாமே சூப்பரான கண்டிஷனில் புஷ்பேக் சீட் கண்டிஷனில் போட்டுருக்காங்க. ஃப்ளோர் மேட் கட் மேட் இருக்குது. பேக் சைட் வியூ பாருங்கள். ரியர் ஏசி உங்களுக்கு மேலே டாப்பில் வந்து ரூஃப் ஏசி எல்லாமே வந்து வந்துடும். பேக் சைட்லாம் பாருங்கள். சென்டர் சீட்டை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு விஐபி சீட்டு அப்படியே கெத்தாக லக்ஸரியாக இருக்குது வண்டி. சொல்கிறேன் இல்லைங்க, வண்டியை நீங்கள் நேரில் பார்த்தா கண்டிப்பாக எடுக்காமல் போக மாட்டீங்க. அந்த மாதிரி வண்டி குவாலிட்டி வைஸ் பக்காவாக இருக்குது. இந்த வண்டிக்கான ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு லட்சத்தி எழுபத்தி அஞ்சாயிரரூவா கோட் பண்ணியிருக்காங்க. ரேட் ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல் பன்னெண்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரரூவா சொல்லியிருக்காங்க. ரேட் கண்டிப்பாக நெகோஷியபிள் பண்ணி கொடுக்கப்படும் சொல்லியிருக்காங்க. நேரில் வாங்க, முடிஞ்ச அளவுக்கு பேசி ஒரு பெஸ்ட் ப்ரைஸ்க்கு குயிக்காக வாங்கி வந்து இந்த வண்டியை வந்து வாங்கிக்கோங்க. இந்த வண்டிக்கான ஃபைனான்ஸ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒன்பது லட்ச ரூபாயிலிருந்து பத்து லட்ச ரூபா வரைக்கும், உங்களுக்கு ஸ்ரீலங்காவில் இருந்துச்சுன்னா பத்து லட்ச ரூபா வரைக்கும் தாராளமாக லோன் பண்ணி கொடுக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. ஒரு சின்ன அமௌண்ட் கையில் இருந்துச்சுன்னா இந்த இனோவாவை நீங்கள் உங்கள் சொந்த இனோவாவை வீட்டுக்கு வந்து கொண்டு போயிடலாம். அடுத்து நம்ம எம்பி ஆட்டோ கன்சல்டிங் ஷோரூமில் பார்க்குற வண்டி பார்த்தீங்க அப்படின்னா டாடா வெஞ்சூர் இஎக்ஸ் வேரியன்ட். வெஞ்சூர் எதுக்காக இப்போ இந்த டைமில் இந்த வெஞ்சூர் அப்டேட்டில் எடுத்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஸ்கூ இந்த லீவ் வரப்போகுது இல்லையா, லீவுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா காலேஜ் ஸ்கூல் வந்து ஓப்பன் ஆகும். ஸோ ஒரு ஸ்கூல் ட்ரிப்பு காலேஜ் ட்ரிப்பு இந்த மாதிரி எடுக்கணும்னு ஆசைப்படுறவங்க, அதாவது ஒரு ஏழு பேர் எட்டு பேர் ஏற்றிட்டு போகணும்பா, வண்டி நல்லா டீசெண்டாக லுக்காக இருக்கணும், அதுக்கேற்ற மாதிரி ஒரு வண்டின்னா நிறைய பேர் கேட்கவும் செஞ்சிங்க வெஞ்சூர் இருக்கான்னு சொல்லிட்டு. மதுரை நம்பரில் வண்டி வந்து இருக்குது. வண்டியோட மாடல் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல். நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்கன்னா மூணு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டியோட வியூவை நான் உங்களுக்கு அப்படியே காமிக்கிறேன் பாருங்கள். பேக் சைடு வியூ அப்படியே லைவாக வந்து காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். பின்னாடி பாருங்கள், சீட்டோட கண்டிஷன்லாம் லைவாக வந்து பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஸோ இந்த சீட்டை இன்னொரு சீட் நம்ம போட்டோம்னா இன்னும் கொஞ்சம் ஆட்களுக்கு வந்து கூட கூட வந்து உட்காந்துக்கலாம். மேலே டாப்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரூஃப் ஏசி எல்லாமே வந்து வரும். அப்படியே சைடு லுக்லாம் பாருங்கள். டீசல் வண்டி, மைலேஜ் பார்த்தீங்கன்னா லிட்டருக்கு பதினேழு கிலோமீட்டர் தாராளமாக வந்து கொடுக்கக்கூடிய வண்டி தான். பேக் சைடு வியூ பாருங்கள். பேக்கில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஸ்பீக்கர்ஸ் எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. பேக்லேயுமே உங்களுக்கு ஸ்பேஸ் வந்து நல்லாயிருக்கும். பேக்லேருந்து இன்டீரியர் வியூவை பாருங்கள். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், நம்பர் ஆஃப் ஓனர் மூணு. வண்டி பாடி அவுட்லைன்லாம் எப்படி இருக்குன்னு பாரு பார்த்துருப்பீங்க. உள்ளே உங்களுக்கு உள்ள இன்டீரியர் எந்த சைடில் எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன் பாருங்கள். பவர் ஸ்டேரிங் வந்துடும், ஏசி வந்துடும், சீட் கவர்ஸ் ரவி எல்லாமே லைவாக பாருங்கள். ரூஃப் ஏசி எல்லாமே வந்து வந்துடுது.
ஒரு லோ பட்ஜெட்டில் தான் கோட் பண்ணுறாங்க. இந்த வண்டிக்கான ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி ஐயாயிரம் ரூபா மட்டும் கேட்குறாங்க. ரேட் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. கண்டிப்பாக நேரில் வந்தால் இந்த ரேட்டை குறைச்சி பேசி வந்து வாங்கிக்கலாம். ஸோ நம்ம எம்பிஏ ஆட்டோ கன்சல்டிங் ஷோரூம் பொறுத்தளவுக்கு சொல்கிற ப்ரைஸ் ஒன்றா இருந்தாலும் நேரில் வந்தால் ஒரு பெஸ்ட்டு ப்ரைஸுக்கு இந்த வண்டி வந்து நீங்கள் வந்து பேசி வந்து வாங்கிக்கலாம். லோ பட்ஜெட்டில் வண்டி கேட்டவங்களுக்கு ஒரு எம்பிஎஃப்ஐ இன்ஜினில் ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு வண்டி எடுத்துகிட்டு வந்துருக்காங்க. வண்டி பாடி அவுட்லைன்லாம் சூப்பராக வந்துருக்குங்க. ரெண்டாயிரத்தி மூணு மாடல், எஃப்சி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரை கரண்டாக இருக்குது. நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்கன்னா மூணு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. பாடி அவுட்லைன் சூப்பராக இருக்குது. உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும்னு சொல்லி நினைக்கிறேன். டயர் பாயிண்டோட வியூ எல்லாமே லைவாக பாருங்கள். எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஃபார்ட்டி பர்சன்டேஜ் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. முக்கியமாக வண்டி பார்த்தீங்கன்னா எம்பிஎஃப்ஐ இன்ஜின், கலர் வந்து ஒரு ப்ளூ கலரில் அட்ராக்ஷனாக இருக்குது. உள்ள இன்டீரியர்லாம் பாருங்கள். இன்டீரியர்லாம் நல்லா நீட்டாக க்ளீனாக இருக்குது. இந்த வண்டி பற்றி சொல்லணும் அப்படின்னா உங்களுக்கு வந்து பட்டன் ஸ்டார்ட் வந்து போட்டிருக்கிறாங்க. ஸோ இக்னிஷன் லைன் எடுத்துகிட்டு ஜஸ்ட் இந்த பட்டன் ப்ரெஸ் பண்ணுற ஸ்டார்ட் ஆகிற மாதிரி வந்து கொடுத்துருக்குறாங்க. பேக் சைடு வீலாம் பாருங்கள். பேக் சைடு சீட் கவர்ஸ் அப்பியரன்ஸ் எல்லாமே பாருங்கள். இந்த வண்டிக்கான ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எழுபத்தி அஞ்சாயிரரூவா கோட் பண்ணியிருக்காங்க. இன்சூரன்ஸ் இன்னும் ரெண்டு மாதம் வந்துருக்கு. ஸோ வண்டி வேணும்னா நேரில் ஒன்ஸ் விசிட் பண்ணுங்கள். வெஹிக்கிளை டெஸ்ட் பண்ணி பாருங்கள். எம்பிஎஃப் இன்ஜின் எழுபத்தஞ்சாயிரரூவா சொல்லியிருக்காங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லை. கண்டிப்பாக நேரில் வந்தால் இந்த ரேட்டை கம்மி பண்ணி வந்து வாங்கிக்கலாம். அடுத்து நம்ம எம்பிஏ ஆட்டோ கன்சல்டிங் ஷோரூமில் பார்க்கக்கூடிய வண்டி பார்த்தீங்கன்னா டாடா இண்டிகா ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல். அப்படியே பாடி அவுட்லைன்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். டயர் பாயிண்டோட வியூ எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆஃப் கண்டிஷனில் வந்துருக்கு. வண்டி உள்ள இன்டீரியர்லாம் சூப்பராக இருக்கும். இன்டீரியர்லாம் உங்களுக்கு வந்து வியூ வந்து காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு சொல்லி. பேக் சைட்லாம் பாருங்கள், அல்டிமேட்டாக இருக்கும். பேக் சைடு வியூலாம் பாருங்கள். இண்டிகா நிறைய பேர் கேட்டிங்க. நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்கன்னா நாலா ஓனர் கண்டிஷனில் இருக்குது. உள்ள இன்டீரியர்லாம் பாருங்கள். ஓடி இருக்க கிலோமீட்டர் எல்லாமே லைவாக வந்து பாருங்கள். ஒன்று பதினாறு வந்து ஓடி இருக்குது. டேஷ்போர்டோட வியூ எல்லாமே பாருங்கள். சீட் கவர்ஸோட அப்பியரன்ஸ் எல்லாமே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. உங்களுக்கு வீடியோலேயே வந்து ஃபுல்லாக வந்து கிடச்சிரும். எம்பிஏ பொறுத்தளவுக்கு சொல்கிற ப்ரைஸ் ஒன்றா இருந்தாலும் நேரில் வந்தால் ஒரு பெஸ்ட்டு ப்ரைஸ் வந்து வாங்கி கொடுத்துருவாப்பில். இந்த டாடா இண்டிகா ரெண்டாயிரத்தி பதினாலு மாடலுக்கு அவங்க கோட் பண்ணியிருக்கிற ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லட்சத்தி இருபத்தி அஞ்சாயிரரூவா மட்டும் கேட்குறாங்க. ரேட் ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் கண்டிப்பாக நேரில் வந்தால் இந்த ரேட்டை நெகோஷியேட் பண்ணி வந்து வாங்கிக்கலாம். எம்பிஏ ஆட்டோ கன்சல்டிங் ஷோரூமில் பார்த்துருக்கிற வண்டி பார்த்தீங்கன்னா ஹோண்டா ஜாஸ். ஹோண்டா ஜாஸில் இது பார்த்தீங்க அப்படின்னா V variant, top end model, alloy wheel, A B S, airbag எல்லாத்தோட வரும். இது ஒரு டீசல் வேரியண்ட்டு. முக்கியமாக ஹோண்டா ஜாஸில் ஒரு அருமையான வண்டின்னு சொல்லலாம். இந்த வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு. நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்கன்னா ரெண்டே ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எல்லா வீலுமே அலாய் வீல். டயர் பாயிண்ட்டை பொறுத்தளவுக்கு ஃப்ரண்ட் ரெண்டு டயருமே புது டயர், பேக் ரெண்டும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆஃப் கண்டிஷனில் இருக்கும். பேக் சைடு வீலாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ரியர் டிஃபாகர், பேக் வைப்பர் வந்துடும். ஐடி டெக் டீசல் வண்டி, விஎக்ஸ் டாப் அண்ட் மாடல். உள்ள இன்டீரியர்லாம் எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன் பாருங்கள். நாலு விண்டோஸ் பவர் விண்டோஸ் வந்துடும், சென்ட்ரலாக் வந்துடும், இன்டீரியர் மிரர் அட்ஜஸ்ட்மெண்ட் வந்துடும், டியூல் ஏர்பேக் வந்துடும், ஏபிஎஸ் வந்துடும், ஸ்டீரிங் மவுண்டட் ஆடியோ கண்ட்ரோல் வந்துடும், இன்பில்ட் மியூசிக் சிஸ்டம் இருக்குது. டேஷ்போர்டோட வியூவே நீட்டாக இருக்கும். வண்டி ஓடி இருக்க கிலோமீட்டர் அப்படியே லைவாக வந்து காமிக்கிறேன் பாருங்கள். கீயை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு இந்த மாதிரி வந்து ரிமோட் கீ வந்து வந்துடுது. ஓடி இருக்க கிலோமீட்டரை காமிக்கிறேன். கிலோமீட்டர் லைவாக பாருங்கள். ஒரு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் வந்து ஓடி இருக்குது. வண்டி சீட் கவர்ஸ் எல்லாமே லெதர் தான். சீட் கவர்ஸோட கண்டிஷன் எல்லாமே பாருங்கள். டிரைவர் சீட் மட்டும் தான் ஃபேடாக வந்துருக்கு. பேக் சைடு சீட் கவர்ஸோட வியூவும் பாருங்கள். ஃப்ளோர் மேட், கட் மேட் எல்லாமே வண்டியில் அடக்கு. வண்டியோட கலர் பார்த்தீங்க அப்படின்னா சில்வர் கலரில் வெஹிக்கிள் வந்துருக்குது. வண்டியோட பூட் ஸ்பேஸுமே நல்லாயிருக்கும். அப்படியே லைவாக பாருங்கள். ஸ்டெப்னியும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆஃப் கண்டிஷனில் இருந்து, அதே மாதிரி பேக்கில் இருந்து இன்டீரியர் வியூ பாருங்கள்.
ஸோ ரெனால்டில் ரெனால்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டஸ்டர் அதோட ஸ்பேஸ் என்ன அளவுக்கு இருக்குமோ ஸோ அந்த அளவுக்கு இருக்கும். இது ஒரு V X model, top end model. இந்த வண்டிக்கான ப்ரைஸ் வெறும் நாலு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபா மட்டும் கேட்குறாங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல், நம்பர் ஆஃப் ஓனர் ரெண்டே ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ரேட் வந்து ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. கண்டிப்பாக நேரில் வாங்க, இந்த ரேட்டை குறைச்சி பேசி ஒரு பெஸ்ட் ப்ரைஸ்க்கு வந்து வண்டி வந்து வாங்கிக்கலாம். மாருதி சுசுக்கியில் டிசைர் எல்டிஐ வண்டி, ஆனால் V D I மாதிரி உங்களுக்கு பவர் விண்டோ எல்லாமே வந்து போட்டாச்சு. வண்டியில் பார்த்தீங்கன்னா A C, power steering, power window எல்லாமே வந்து வரும். மதுரை ரெஜிஸ்ட்ரேஷனில் வந்து இருக்குது. வண்டியோட மாடல் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல், நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ஓனர் கண்டிஷனில் இருக்குது. டயர் பாயிண்ட் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஒரு டீசலில் மைலேஜ் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா கொடுக்கக்கூடிய வெஹிக்கிள்னு கூட. வண்டி பேக் சைடு வியூ எல்லாமே லைவாக வந்து உங்களுக்கு காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். டிக்கி ஸ்பேஸ் நல்லாவே வந்திருக்கும். அப்படியே உள்ள இன்டீரியர் காமிக்கிறேன் பாருங்கள். இன்டீரியர் பொறுத்தளவுக்கு A C, power steering, power windows, நாலு விண்டோவுமே உங்களுக்கு பவர் விண்டோ வந்து போட்டாங்க. அப்படியே ஓடி இருக்க கிலோமீட்டர் லைவாக வந்து பாருங்கள். அப்படியே ஓடி இருக்க கிலோமீட்டர் லைவாக காமிக்கிறேன், அப்படியே லைவாக பாருங்கள். ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் ஓடி இருக்குது. அண்ட் உங்களுக்கு கென்வுட் மியூசிக் சிஸ்டம் வந்து போட்டுக்கிறாங்க. எல்லாமே ஒர்க்கிங் தான். சீட் கவர்ஸ் வியூ எல்லாமே லைவாக வந்து பாருங்கள், சூப்பராக இருக்கும். இன்டீரியர் பொறுத்தளவுக்கு ஆசமாக இருக்குது. இன்டீரியர்லாம் பார்த்தாலே தெரியும். அந்த டோர் பெட்ஸ் எல்லாம் பாருங்கள், அந்த ஒரிஜினாலிட்டியாக நீட்டாக இருக்குது. எந்த இடத்துலையுமே அந்த டஸ்ட்டு கிஸ்ட்டு எதுவுமே இல்லாமல் floor mat, cut mat, noodles mat போட்டு வண்டி நல்லா பக்காவாக மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. பேக் சைட்லலாம் ஸ்பீக்கர்ஸ் எல்லாமே வந்து கொடுத்து, அதுவும் பைனியரில் வந்து ஸ்பீக்கர்ஸ் எல்லாமே போட்டு சும்மா வண்டி சும்மா வேறு லெவலில் நல்லா பாடி அவுட்டில் எதுவுமே ஸ்க்ராச்சஸ் ஸ்டாண்ட் எதுவுமே இல்லாமல் சூப்பராக இருக்குது. இந்த வண்டிக்கான ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா மட்டும் கேட்குறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல் வண்டி நேரில் விசிட் பண்ணுங்கள், செக் பண்ணுங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த ரேட்டை இன்னுமே கம்மி பண்ணி ஒரு பெஸ்ட் ப்ரைஸ்க்கு நீங்கள் வந்து பேசி வந்து எடுத்துக்கலாம். எம்பி ஆட்டோ கன்சிடர்மில் சொல்கிற ப்ரைஸை விட நேரில் வந்தால் ஒரு பெஸ்ட் ப்ரைஸ் பண்ணி கொடுப்பாங்க. ப்ளஸ் உங்களுக்கு ஃபைனான்ஸ் சப்போர்ட்டும் பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு வந்து பண்ணி கொடுப்பாங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு குயிக்காக கால் பண்ணி சொல்றது பண்ணிக்கோங்க. Renault kwid R X E variant பற்றி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். கலரும் பார்த்தீங்க அப்படின்னா இது ஒரு அட்ராக்ஷனான கலர் சொல்லலாம். இதனுடைய மாடல் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல், நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்கன்னா மூணு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டி பாடி அவுட்லைன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நாலு டயருமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு எண்பது டு தொண்ணூறு வந்துருக்கும். அப்படியே பாடி அவுட்லைன் பாருங்கள். ஆர்எக்ஸ்இ வேரியண்ட்டு ரொம்ப ரொம்ப லோ ப்ரைஸில் தான் வந்து கோட் பண்ண போகிறாங்க. பேக் சைடு அஃபியரன்ஸ்லாம் பாருங்கள். டாப்பில் இந்த ஃப்ளோட்டர் ரைல்ஸ் கொடுத்துருக்கிறது இந்த லுக்கு வந்து இன்னுமே வந்து நல்லா வந்திருக்கு. பேக் சைடு வீலாம் அப்படியே லைவாக பாருங்கள் எப்படி இருக்குன்னு. வண்டியோட பூட் ஸ்பேஸ் உள்ள இன்டீரியர் ஸ்பேஸ் எப்படி இருக்குன்னு பாருங்கள். வண்டியில் பார்த்தீங்கன்னா ஏசி மட்டும் வரும். ஃப்ரண்ட் சைடு வியூலாம் பாருங்கள். ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட்டில் தான் கோட் பண்ண போகிறாங்க. சீட் கவர்ஸ் வியூ எல்லாமே லைவாக பாருங்கள். பேக் சைடு வியூ பாருங்கள். ரிவர்ஸ் கேமரா இருக்குது, பட் ஆனால் ஒர்க்கிங்கில் இருக்கான்னு தெரியல. ஜேவிசி மியூசிக் சிஸ்டம் வந்துருக்கு. இந்த வண்டிக்கான ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி முப்பத்தி அஞ்சாயிரரூவா கோட் பண்ணியிருக்கிறாங்க. ரேட் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. கண்டிப்பாக நேரில் வந்தால் இந்த ரேட்டை பெஸ்ட்டாக வந்து வாங்கிக்கலாம்னு சொல்லியிருக்கப்பல. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல் ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டு லட்சத்தி முப்பத்தி அஞ்சாயிரம் மட்டும். அடுத்து நம்ம எம்பி ஆட்டோ கன்சல்டிங் ஷோரூமில் பார்த்துருக்கிற வண்டி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கப்பல் மாதிரியான கார், செவர்லெட் ஆப்ட்ரா. செவர்லெட் பற்றி நிறைய பேருக்கு வந்து தெரியும். ஸோ அதில் ஆப்ட்ரா எவ்வளோ பெரிய சூப்பரான வண்டி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு வந்து தெரியும். அப்படிப்பட்ட வண்டி இன்றைக்கி நம்ம எம்பி ஆட்டோ கன்சல்டிங் ஷோரூமில் இருக்குது. இது ஒரு ஃபுல் ஆப்ஷன் வண்டி தான். அப்போவே பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுல் ஆப்ஷன் ரெண்டாயிரத்தி மூணு மாடல் தான். எஃப்சி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் கரண்டாக இருக்குது. நம்பர் ஆஃப் ஓனர் நாலு. டயர் பாயிண்டோட வியூ எல்லாமே லைவாக பாருங்கள். லோ பட்ஜெட்டில் தான் வந்து கோட் பண்ண போகிறாங்க. அப்போவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரியர் டிஃபாகர்ஸ் எல்லாமே வந்து வந்துடும். பேக் சைடு வீலாம் பாருங்கள். டிக்கி ஸ்பேஸுமே வண்டியில் வந்து நல்லா இருக்குது. இதனுடைய ஃபியூல் பார்த்தீங்கன்னா இது ஒரு பெட்ரோல் வேரியண்ட்டு. டயர் பாயிண்ட் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆஃப் கண்டிஷன் அபோவ் வந்துருக்கு. உள்ள அப்படியே இன்டீரியர் காமிக்கிறேன் பாருங்கள். நாலு விண்டோஸுமே பவர் விண்டோஸ் வந்துருது. இந்த டேஷ்போர்டோட வியூலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அப்படியே லைவாக லாங்கில் பாருங்கள். அது மாதிரி உள்ள டேஷ்போர்ட்லேயும் பாருங்கள், அந்த ஃபினிஷிங் அப்படியே வந்து கொடுத்துருக்குறாங்க. அந்த குரோம் ஃபினிஷிங்கில், அதாவது ஒரு வுட்டு ஃபினிஷிங்கில் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸ்டீரிங் ஸ்டீரிங்லாம் பாருங்கள், அந்த ஸ்டீரிங்கோட லுக்கே வேறு மாதிரி வந்துருக்கும். வண்டி ஓடி இருக்க கிலோமீட்டர் லைவாக வந்து காமிக்கிறேன். கீயை பொறுத்தளவுக்கு central lock with remote key அப்போவே வந்துருக்குதுங்க. வண்டி ஓடி இருக்க கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா எண்பத்தி மூணாயிரம் வந்து ஓடி இருக்குது. சீட் கவர்ஸ்லாம் அப்படியே லைவாக பாருங்கள். ஃப்ளோர் மேட், கட் மேட் எல்லாமே வண்டியில் இருக்குது. பேக் சைடு வியூவும் பாருங்கள். பேக் சைடு சீட் கவர்ஸோட அப்பியரன்ஸையும் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஃப்ளோர் மேட்டு, கட் மேட்டு எல்லாமே வந்துருக்கு. இதுலேயுமே அந்த டோர் பேடோட வியூ எல்லாமே நல்லா நீட்டாக இருக்குது. டாப் அப்போசர்லாம் நல்லா இருக்குது. இந்த வண்டிக்கு அவங்க கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஒன்பதாயிரம் ரூபா கோட் பண்ணியிருக்கிறாங்க. தொண்ணூற்றி ஒன்பதாயிரம் அப்படிங்கிறது ஃபிக்ஸ்டு ப்ரைஸில். கண்டிப்பாக நேரில் வந்து அந்த ரேட்டை இன்னுமே கம்மி பண்ணி வந்து பேசி எடுத்துக்கலாம். ஒரு கப்பல் மாதிரியான பாடி பில்ட் குவாலிட்டி சூப்பராக இருக்கும். வண்டியை நேரில் விசிட் பண்ணுங்கள், செக் பண்ணுங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த ரேட்டை இன்னுமே கம்மி பண்ணி வந்து எடுத்துக்கோங்க. மாருதி சுசுக்கியில் வேகனார் இன்னைக்கான அப்டேட்டில் நம்ம எம்பி ஆட்டோ கன்சல்டிங் ஷோரூமில் இருக்குது. விஎக்ஸ்ஐ பெட்ரோல் வண்டி. வண்டியோட அவுட்லுக்லாம் பாருங்கள். ஒயிட் கலரில் வெஹிக்கிள் வந்து சூப்பராக இருக்குது. ரெண்டாயிரத்தி பதிமூணு கடைசி, பதினாலு ரிஜிஸ்ட்ரேஷன். நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்கன்னா மூணு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ஃப்ரண்ட் ரெண்டு டயருமே பார்த்தீங்கன்னா அறுபது டு எழுபது இருக்கும். பேக் ரெண்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இது விஎக்ஸ்ஐ அப்படிங்கிறனால உங்களுக்கு ரே டிஃபாகர், பேக் வைப்பர் வந்துடும். அப்படியே சைட் லுக்லாம் பாருங்கள். அப்படியே உள்ள இன்டீரியரும் காமிக்கிறேன் பாருங்கள். இன்டீரியர் பொறுத்தளவுக்கு ஏசி, பவர் ஸ்டேரிங், நாலு விண்டோஸுமே பவர் விண்டோஸ் வந்துடும். கீயை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு ரிமோட் கீ வந்து வந்துருது. உள்ள இன்டீரியர் அஃபியரன்ஸ்லாம் காமிக்கிறேன் பாருங்கள். அதே மாதிரி கிலோமீட்டர் பாருங்கள், ஒரு லட்சத்தி இருபத்தி மூணாயிரம் வந்து ஓடி இருக்குது. Inbuilt music system, A C, seat covers எல்லாமே நியூ சீட் கவர் வந்து போட்டுக்கிறாங்க. சீட் கவர்ஸ் கண்டிஷன் எல்லாமே நல்லா குட் கண்டிஷன் கண்டிஷனில் இருக்குது. பேக் சைடு வியூ பாருங்கள். ஃப்ளோர் மேட், கட் மேட் எல்லாமே வண்டியில் வந்துருக்கு. ரெண்டாயிரத்தி பதிமூணு கடைசி, பதினாலு ரிஜிஸ்ட்ரேஷன். இதுக்கு அவங்க கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி இருபதனாயிரரூவா கோட் பண்ணியிருக்கிறாங்க. மூணு லட்சத்தி இருபதனாயிரரூவா கோட் பண்ணியிருக்கிறாங்க. ரேட் ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் கண்டிப்பாக நேரில் வந்தால் இந்த ரேட்டை நெகோஷியேட் பண்ணி வந்து பேசி வந்து எடுத்துக்கலாம். அடுத்து நம்ம பார்த்துருக்கிற வண்டி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எம்பி ஆட்டோ கன்சல்டிங் ஷோரூமில் குவிட் இந்த டைம் வந்து ரெண்டு வண்டி இருக்குது. இந்த வண்டி ரீசனபிளான ப்ரைஸ் வந்து சொல்ல போகிறாங்க. தூத்துக்குடி ரிஜிஸ்ட்ரேஷனில் இருக்குது. வண்டியுடைய மாடல் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சுக்கு பதினாறு. நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்க அப்படின்னா சிங்கிள் ஓனர் ஹேண்டில் இருக்குது. ஒரே ஓனர் கைப்பட இருந்த வண்டி. டயர் பாயிண்டோட வியூ எல்லாமே லைவாக வந்து பாருங்கள். எல்லா டயருமே ஃப்ரண்ட் ரெண்டுமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் இருக்கும். பேக் ரெண்டு ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் இருக்கும். Renault kwid R X L variant. அப்படியே அவுட்லுக்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா ஏசி உங்களுக்கு பவர் ஸ்டேரிங் வந்துடும். உள்ள இன்டீரியர்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இன்டீரியர்லாம் நல்லாவே இருக்கும். கீயை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு இந்த மாதிரி வந்து கீ வந்து வந்துடுது. வண்டியுடைய ஓடி இருக்க கிலோமீட்டர் பார்க்கலாம். ஒரு லட்சத்தி முப்பத்தி நாலாயிரம் வந்து ஓடி இருக்குது. சீட் கவர்ஸோட வியூ எல்லாமே பாருங்கள்.
ஒரு லோ பட்ஜெட்டில் வண்டி வாங்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் எம்பி ஆட்டோ கன்சல்டிங் வருவாங்க. ரொம்ப ரொம்ப ரீசனபிளான ப்ரைஸாக வந்து இருக்கும். ஸோ இந்த Renault Kwidக்கு அவங்க கேட்கக்கூடிய ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஆர்எக்ஸ்எல் வேரியண்ட், இதுக்கு அவங்க கேட்குற பட்ஜெட் பார்த்தீங்க அப்படின்னா வெறும் ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா மட்டும் சொல்கிறாங்க. ஒரே ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டியை நேரில் விசிட் பண்ணுங்கள், செக் பண்ணுங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த ரேட்டை இன்னுமே கம்மி பண்ணி ஒரு பெஸ்ட் ப்ரைஸ்க்கு வந்து பேசி வந்து எடுத்துக்கலாம். வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம எம்பி ஆட்டோ கன்சல்டிங் ஷோரூமுடைய கான்டாக்ட் நம்பர் அட்ரஸ்லாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஒரு லோ பட்ஜெட்டை ஒரு எயிட் ஹண்ட்ரட் பார்த்துருக்கோம். வெஞ்சூர் எல்லாமே லோ பட்ஜெட்டில் தான் சொல்லியிருக்காங்க. ஸோ வண்டி வேணும்னா அதே மாதிரி குவிட்டு ரெண்டு குவிட் இருக்குது, ஜாஸ் இருக்குது. இந்த மாதிரி நிறைய அப்டேட் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுடைய கான்டாக்ட் நம்பர் அட்ரஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. மீண்டும் இது போல் தரமான குவாலிட்டியான கார் அப்டேட் சந்திப்போம். நன்றி.